தென்மராட்சியின் சாதனை நாயகன் செல்லையா திருச்செல்வம் 1500 கிலோகிராம் எடையுள்ள கயஸ் வாகனத்தை 100 மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார். இன்று காலை 9 மணியளவில் யாழ் கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் ஏனையன் வீதியில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது. வாகனத்தை வெற்றிகரமாக காதுகளால் இழுத்து சாதனை புரிந்த செல்லையா திருச்செல்வம் இதன்போது கௌரவிக்கப்பட்டார். இதேவேளை தமிழ்நாடு, கொழும்பு, யாழ்ப்பாணம் என பல இடங்களில் செல்லையா திருச்செல்வம் தனது தாடியால் பல்வேறு வாகனங்களை இழுத்து சாதனை புரிந்து சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார்.
உடல் வலுவூட்டல் சாதனை இந்த கொடிகாமம் பிரதேசத்திலே இப்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 50 மீட்டர் கடந்து 1500 கிலோ எடை கொண்ட வாகனத்தினை கட்டி இழுத்திருக்கின்ற இந்தியாவிலே தன்னுடைய சாதனையை 750 மீட்டர் தூரத்தினை 750 கிலோ எடை கொண்ட வாகனத்திலே இழுத்திருக்கின்ற இவ்வாறு பல்வேறுபட்ட சாதனைகளை நிலைநாட்டிய தென்மராட்சியினுடைய மட்டுவில் மைந்தன் திருச்செல்வம் அவர்கள் மீண்டும் ஒரு சாதனை படைப்பினை கொடிகாமம் நட்சத்திர மகானுடைய அனுசரணையிலே இப்பொழுது இந்த வீதியிலே நிகழ்த்தி காட்ட இருக்கின்றார். எனவே அன்பானவர்களே, அவருடைய சாதனையை ஊக்கப்படுத்துவதற்கும் அந்த உடல் வலுவூட்டல் சாதனையாளர்களை ஊக்கப்படுத்துவதற்காக நீங்கள் அனைவரும் இந்த இடத்திலே இணைந்து கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றோம்.
இல்லை இல்லை இல்லை, போட்டு போடுது போட்டு.
காணுங்க. இங்கே கோர்த்து கட்டணும், கோர்த்து பாருங்க. அவள் அதை கட்டட்டும். இந்தியாவில் மற்றதை கட்டணும்.
ம், சரி சரி. ஆ காணும், சரியா இருக்கு. ஆமாம். ம், இதை பிடி, இறக்கி பிடிங்க. ம், சரி, விடுங்க. ஆ.
தன்னுடைய உடல் வலுவூட்டல் சாதனைகளை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்ற திரு திருச்செல்வம் அவர்கள் மீண்டும் ஒரு முறை கொடிகாமம் பிரதேசத்திலே தன்னுடைய சாதனையை நிலைநிறுத்த காத்திருக்கின்றார். தலைமுடியினூடாக 1500 கிலோ எடை கொண்ட அவ்வாறு பல்வேறுபட்ட செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்ற திரு திருச்செல்வம் அவர்கள் மீண்டும் ஒரு சாதனை படைப்பினை இந்த இடத்திலே பதிவு செய்ய காத்திருக்கிறார். எனவே 500 கிலோ எடை கொண்ட வாகனத்தினை 50 மீட்டர் தூரம் இழுத்து தன்னுடைய சாதனை இந்த இப்பிரதேசத்தினுடைய மைந்தன் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் திரு கனகேஸ்வரன் அவர்களும் சிறப்பு விருந்தினராக கொடியா சாவக கலாநிதி அகிலன் அவர்களும் கலந்து சிறப்பிக்க இருக்கின்றார்கள். எனவே அந்த நிகழ்விலும் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டியிருக்கின்றோம். தென்மராட்சியினுடைய மைந்தன் திருச்செல்வம் அவர்களுடைய உடல் வலுவூட்டல் சாதனை இந்த இடத்திலே பதிவு செய்யப்பட இருக்கிறது. தனது இரு காதுகளாலும் 50 மீட்டர் தூரமான தூரத்தினை 1500 கிலோ எடை கொண்ட அந்த வாகனத்தினை கட்டியிழுத்து வருகின்ற நிகழ்வு இப்பொழுது ஆரம்பமாக இருக்கின்றது. எனவே நீங்கள் அவரை உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள், ஊக்கப்படுத்திக் கொள்ளுங்கள்.
அந்த வடிவா கட்டி இங்கே இதை இதில் சுற்றி கட்டி விடுங்க இந்த கை.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர மகால் நிறுவனத்தின் 5வது ஆண்டு பூர்த்தி தொடர்ந்து 6வது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது சாதனை களம் இங்கே திறக்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் சாதனை வீரர் திரு செல்லையா திருச்செல்வம் அவர்கள் இப்பொழுது தனது 6வது சாதனையை இப்பொழுது நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்றார். தனது 2 கால்களினாலும் 1500 கிலோ எடை கொண்ட
ஸ்டெப் எடுக்கலாமா? ரன் பண்ணலாமா? அப்படியே ரன் பண்ணுவோம் சார்.
இப்பொழுது
கொஞ்சம் ரன் பண்ணலாம். ரன் பண்ணலாம் திருடா. கமான் ரன் பண்ணலாம். ஸ்டெப் ஸ்டெப் திருப்பி ரெண்டு வைக்கலாம். கமான் திருடா. இல்லை, அது அது அப்படியே நீங்க போடு. கமான் திருடா. திருடா போகலாம், என்ன போகலாமா? கொஞ்சம் திறந்தா, கொஞ்சம் திறந்தா ஸ்டெப் திருடா. கொஞ்சம் தூரம், கொஞ்சம் திறந்தா இன்னும் பேசலாமா? கொஞ்சம் திறந்தா போலாம் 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 திருடா. ஸ்டெப் கமான் போகலாம். கொஞ்சம் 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 தூரம், கொஞ்சம் தூரம். கமான் கொஞ்சம் தூரம். ஸ்டெப் வைக்கலாம்.
கொஞ்சம் தூரம் கமான் போடா, ஒரு கொஞ்சம் தூரம் வா. ஒரு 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 பூஸ்ட் அடிதான். கமான் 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 தூரம் இந்த பேக்கெல்லாம் போடுறா. கமான் கொஞ்சம் தூரம் தானே கொஞ்சம் தூரம் தானே. மூ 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 அந்த போஸ்ட் மட்டும் போடு. Move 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 come on come on come on.
இந்த நிகழ்விலே நான் குறிப்பிட வேண்டிய ஒரு விடயம், இந்த கோழி வளர்ப்பு திட்டம் இத்துடன் தொடர்ந்து எமது நண்பர்களின் உதவி இந்த திட்டத்துக்கு உதவி வழங்குபவர்கள் என்னுடன் தொடர்பு கொண்டு இந்த நிகழ்வை தொடர்ந்து நாங்கள் செயற்படுத்த நீங்கள் அனைவரும் உங்கள் ஆதரவை வழங்குகின்ற எல்லோருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகின்றது. அந்த வகையில் வேண்டுகோளை இங்கே விடுத்து எனது இந்த தகவலை வணக்கம்.
வணக்கம். நான் செல்லையா திருச்செல்வம் கதைக்கிறேன். நான் இப்படி 6 உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் 400 மீட்டர் தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் 1500 மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் 500 மீட்டரும் 500 மீட்டர் தாடியாலே முழுத்தது. மற்றது யாழ்ப்பாணத்தில் வந்து
தொடர்ந்து மங்கள உரை ஊட்டுவதற்காக கௌரவ அதிபர் மதிப்பார்ந்த திரு அருந்தவபாலன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
2700 கிலோ டிராக்டரை கழுத்தால் கட்டி இழுத்துருக்குறோம். இந்தியாவில் 510 மீட்டர் தாடியால் 1700 கிலோ வெஹிக்கிள் இழுத்துருக்குறோம். இப்போ 50 மீட்டர் காதால் கையஸ் வாகனத்தை இழுத்துருக்கோம்.
தொடர்ந்து மங்கள ஊட்டுவதற்காக இப்பிரதேசத்தினுடைய கிராம அலுவலர் மதிப்பார்ந்த மதியழகன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
இன்னும் அடுத்த சாதனைகள் செய்கிறதுக்கு நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன்.
இன்றைய இந்த உணர்வு எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவும் இருக்குது.
உங்களுக்கு காது வலி ஏற்படுதா?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக தொழில் நிலைய அதிபர் திரு
தொடர்ந்து இன்னும் இதை விட கூட
கூட கூட இழுக்கலாம்.
கந்தையா அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
நான் இன்றைக்கு 50 வந்துட்டு நான் நினைக்கிறேன் 100 மீட்டர் கிட்ட இழுத்துருக்கிறேன். இழுக்கலாம். இன்னும் இது
கூட எடையுள்ள வாகனத்தை இழுக்க முடியும்.
இழுக்க அது ட்ரைவ் பண்ணணும். அது 500 இப்போ ஒரே தொடர்ச்சியாக இழுக்கல, அது கூட கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இழுக்கலாம்.
தொடர்ந்து மங்கள ஒளி ஊட்டுவதற்காக கொடிகாமம் செம்மாளப்பற்று மத்திய கல்லூரியுடைய முதல்வர் திரு
500 கிலோவை கூட போட்டு இழுத்து பார்க்கலாம். அடுத்தது
இனி எப்படிப்பட்ட சாதனை செய்ய விரும்புறீங்க?
பாலச்சந்திரன் அவர்களை அன்புரிமையோடு அழைக்கின்றோம்.
என்ன அடுத்த அது என்னன்னு நான் சொல்ல மாட்டேன். அது நீ செய்ய
திட்டமிட்டு இருக்கிறீங்களா? இதை விட நீங்க வந்து உலகத்துல உள்ள சாதனையை விட
என்றார்கள். சாதனை வீரருக்கு எல்லோரும் எழுந்து நின்று எங்கள் கரங்களை தட்டி அவருக்கு எங்கள் மகிழ்ச்சியையும் பாராட்டுகளையும் தெரிவிப்போம்.
கைதட்டு காணாது, தூக்கி தட்டணும்.
ஆம், இப்பொழுது பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து மாலை சூட்டி மகிழ்ந்தார்கள். இப்பொழுது அவருக்கு ஒரு சிறப்பு பொற்கிழி ஒன்றும் அங்கே வழங்கப்படுகின்றது. நட்சத்திர மகால் உரிமையாளர் அவர்கள் அதை வழங்கி சிறப்பித்திருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து இங்கே கௌரவ விருந்தினர் அவர்களும் இங்கே பொற்கிழி ஒன்றை வழங்கி அவர்கள் வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள்.
சந்தோபாபு மங்கை அவர்களும் ஒரு உண்மையிலே உங்களுக்கு கூட பயன்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் எங்கட நாட்டில் அப்படியான சந்தர்ப்பங்கள் குறைவு இருந்தும் நாங்கள்.